மஸ்தான் பாபா கி சலாம். மஸ்தான் பாபா கி சலாம். இப்போ வந்து நம்ம உளுந்து பச்சடி பண்ண போகிறோங்க KMB கிச்சனில். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிளகா வந்து வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலர் வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலர் வர பிறகு நம்ம வந்து இந்த டைமில் வந்து நம்ம அப்பா பற்றி கொஞ்சம் நேரம் பேசிக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு வறுத்துட்டே கொஞ்சம் நேரம். வணக்கம் friends, welcome to KMB Kitchen. இன்றைக்கி நம்ம அப்பா பற்றி நம்ம கொஞ்சம் பேசிக்கலாம். கொஞ்சம் அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் வந்தால், இப்போ வந்து நான் வந்து சேனல் முன்னாடி வந்து இருக்கிற கேமராக்கு நம்ம அப்பா பற்றி கொஞ்சம் நேரம் பேசிக்கலாங்க.
மஸ்தான் பாபா வந்து கஸ்மூருங்க, வெங்கடாச்சலம் மெயின் ரோட்டில் நம்ம வந்து இறங்கிட்டு பஸ்ஸில் போய் இறங்கிட்டு நேராக வெங்கடாச்சலமில் இறங்கிட்டு நேராக ஆட்டோ வழியாக போயிட்டு கஸ்மூர் மஸ்தான் பாபா தர்கான்னா இட்டுன்னு போய் விடுவாங்கங்க. எங்களுது கஸ்மூர் தான், சொந்த ஊர் கஸ்மூர் தான். எங்கள் கணவர் வந்து சென்னைங்க. எனக்கு வந்து மூணு பசங்க, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. மூணாவது பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. அப்போ வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை இருக்கும்போது எவ்வளோ மசீதுக்கு, எவ்வளோ எங்கெங்கோ டாக்டர்ஸ்க்கெல்லாம் சுற்றி சுற்றி சுற்றி, சென்னை ஃபுல்லாக சுற்றி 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 நிறையா செலவாயிடுச்சு. என்ன ஆனே தெரியல. எப்போ பார்த்தாலும் ஜுரம் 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 ஜுரம்னு நைட்லெல்லாம் ஜுரம், எதுவுமே சாப்பிடாத அழுந்துட்டே இருக்கும் குழந்தை. அப்போ இருக்கும்போது நிறையா செலவாயிடுச்சு, நிறையா டாக்டர் பார்த்துட்டோம், ரொம்ப செலவாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. உயிர் உடம்புல இருக்குதோ இல்லாதோ. இது கொஞ்சம் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கலர் மாறிடுச்சு. கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம எடுத்துடலாம். எதுவுமே சாப்பிடாத, ஒரு 4.5 வயசு இருக்கும், 5 வயசு கிட்ட கூட இல்லை பாப்பாவுக்கு. ஜுரம் எப்போவுமே ஜுரம் ஜுரம் ஜுரம்னு ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக சுற்றி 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 ரொம்ப செலவாயிடுச்சு. வந்து தூக்கம் இல்லாத, சாப்பாடு இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பா பற்றி தெரிஞ்சு எங்களுக்கு சொந்த ஊரும் ஆயிடுச்சு. நான் சென்னைக்கு வந்துட்டேன் கணவர் கூட கல்யாணம் ஆகி. சரின்னு ஏதோ ஏதோன்னு சுற்றி சுற்றி எங்கள் அப்பா கூப்பிட்டாரு. போய் மஸ்தான் பாபா சன்னிதானம்ல அவர் தர்காங்க, அவர் இலாஹி. நான் இலாஹி நீங்கள் பார்த்தீங்கன்னா கஸ்மூர் தர்கால எந்த நீங்கள் என்ன மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அல்லாஹ் மஸ்தான் பாபா கி சலாம், அல்லாஹ் சமாதி வந்து படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. இது நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சு. இது எடுத்துடலாங்க, இது எடுத்துடலாங்க. இந்த கலரில் வந்த பிறகு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலர் வந்துடுச்சு, நல்லா கம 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 ஸ்மெல் வருதுங்க.
இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறாரு. எங்கே பார்த்தாலும் நாங்கள் வந்து சமாதியான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அப்பா வந்து ஜீவ சமாதி ஆயிட்டாரு. எனக்கு வந்து வாயே வரமாட்டேன்னுது. சமாதியான்னு கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இலாஹின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்பா நம்மள மாதிரியே உயிரோட இந்த பூமி மேலே இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் பார்த்தீங்களன்னா அப்படியே உட்காந்த மாதிரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்தியாவிலனே, இந்தியாவை ஃபுல்லாக நம்ம தேடினா கூட இந்த மாதிரி பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி உட்காந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருப்பார் அப்பா மஸ்தான் பாபாக்கு சலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து கூப்பிட்டாரு எங்கள் அப்பா. அப்போ வந்து சென்னையிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டு போயிட்டோம் அஸ்மூருக்கு. அப்படியே தர்காவுக்குள்ளே போய் அப்பா பக்கத்தில் எங்கள் பாப்பாவை படுக்க வச்சுட்டேன். ஸோ ஒரு முஸ்லீமாக இருந்து எனக்கு தெரியல, அதுதான் எனக்கு கொஞ்சம் எப்போவுமே எனக்கு வருத்தமாக இருக்கும். இதை நினச்சா. படுக்க வச்சுட்டு அப்பா சுற்றி ஒரே ஒரு சுற்று தான், ஒரே ஒரு சுத்தாக சுற்றிட்டு, அப்பா இந்த குழந்த நீங்கள் தான் கொடுத்தீங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும்ப்பா, உங்களோட சுற்றுறதுக்கு கூட எனக்கு வந்து ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பக்கத்தில் படுக்க வச்சுட்டேங்க. வீட்டில் தூங்காது குழந்த, ஹாஸ்பிட்டலில் தூங்காது, எங்கேயுமே தூங்காது. எப்போ பார்த்தாலும் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தோள் மேலே வச்சுட்டு பட்டுனே இருந்தால் கூட அழுந்துனே இருக்கும். பாருங்கள், ஒரு நாள் நம்ம தூக்கம் இல்லாத எவ்வளோ கஷ்டப்படுறோம். இங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிட்டு தூக்கம் இல்லாத ஒரு நாள் கொஞ்சம் நேரம் தூங்கலைன்னா கூட நம்மளால் முடியாது இல்லையா? அவ்வளோ சின்ன குழந்தைங்க, 4.5 வயசு இருக்கும். தூக்கம் இல்லாத, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தான் போயினே இருந்துச்சு, பால் போயின்னு இருந்துச்சு. பால் போகாத, தண்ணி கூட சாப்பிடாம ரொம்ப கிரிட்டிக்கலாக ஆகிப்போச்சு. அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு, அந்த ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டல்னு போய் போய் புண்ணு பண்ணிட்டாங்க. உடம்பு ஃபுல்லாக புண்ணு பண்ணிட்டாங்க. இப்படி தொட்டால் குழந்தைங்க இப்படி தொட்டால் வந்து அழுவும். ஏன்னா அவ்வளோ வலிக்குது குழந்தைக்கு. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாங்கள் வந்து கொஞ்சம் சில இஷ்யூஸ்னால நான் வந்து அப்பா கிட்டே பேச மாட்டோம். ஸோ லாஸ்ட்டு சுச்சுவேஷன் சரியாக இல்லைன்னு சொன்னேன் ஃபோன் பண்ணி. அப்போ திட்டிட்டு எங்கள் அப்பா வர சொன்னார். போய் அவர் பக்கத்தில் படுக்க வச்சுட்டு, காப்பாற்றப்பா ஒரு வார்த்தை சொல்லிட்டு அழுந்துட்டு அப்படியே உட்காந்து நின்றோம். நீங்கள் சொன்ன மாதிரி அவர் சமாதி இல்லைங்க, நம்ம கூட தான் இருக்கிறாரு.
அப்போ எங்குமே தூங்காத குழந்தை அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு பாப்பா தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நானும் தூங்கிட்டேன். எப்படின்னா அப்படியே அவர் துவா பண்ணிட்டு துவா பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு அப்படியே தூங்கிட்டேன். ஏன்னா குழந்தை தூங்கிடுச்சு இல்லையா? ரொம்ப நாளாக ஒரு மாதமாக எங்களுக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை. அதனால் நாங்களும் தூங்கிட்டோம். 5 மணிக்கு வந்து பள்ளிவாசல்ல வந்து நமாஸ் சொல்லுவாங்க. பக்கத்தில் சொல்லும்போது பாப்பா வந்து ஏஞ்சிட்டு ஒரே ஒரு சிரிப்பு தாங்க. மஸ்தான் பாபா கிசலாம் ஒரே ஒரு சிரிப்பு தான். சிரிச்சிட்டே ஏஞ்சிட்டு நின்றுட்டு, என்னம்மா இப்போ எப்படி இருக்குதுப்பா அப்படின்னு நான் கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லுது, எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குது பார்த்தீங்களா, டெய்லி சாப்பிட்டு டெய்லி எனர்ஜெட்டிக் ஃபுல்லாக இருக்கிற குழந்தை மாதிரி நான் நல்லா இருக்கிறேம்மா அப்படி சொன்னாங்க. அப்படியே எனக்கு உயிர் அப்படியே வந்துருச்சுங்க. அந்த மாதிரி அற்புதம் பண்ணுவார் அவர். கலியுக தெய்வங்க. அந்த மாதிரி தெய்வம் நான் வந்து எங்குமே பார்க்கலைங்க. டைரெக்டாக வந்து அல்லாஹ் ஒன்றும் பார்க்க முடியாது நம்ம இல்லையா? எவ்வளோ துவா பண்ணாலும் நேராக அல்லாஹ் ஒன்றும் பார்க்க முடியாது நம்ம. ஆனால் மஸ்தான் பாபான்னு பார்த்தா அவர்னு பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் அஞ்ச மகன் தான் அவர். அவ்வளோ அற்புதம் பண்ணுவார். ஏன்னா இந்த வந்து அவரை பற்றி தெரியாத அவங்களுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட குணமாத வியாதிகள் குணமாகும். எதுனாலும் அது வந்து நமக்கு சுச்சுவேஷன் எந்த பரம கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து அவர்கிட்ட போய் தரிசனம் பண்ணிட்டு ஒரு நாள் தங்குங்க. இன்னைக்கு போனால் நைட்டு இருங்க. நைட்டு இருந்துட்டு அப்பா கிட்ட நம்ம பிரச்சனை என்ன உங்களுக்கு பிரச்சனைங்க அது சொல்லிட்டு துவா பண்ணிட்டு, இப்போ அப்பா கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹிந்து தான் வருவாங்க. அவருக்கு ஜாதி மதம் குலம் எதுவுமே அவருக்கு எதுவுமே இல்லை. எல்லாரும் வரலாம், எல்லாரும் தரிசிட்டு பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி தெய்வங்க. இது வந்து என்னோட வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து தெரியாத அவங்க இந்த ப்ராப்ளம் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மெசேஜ் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ மூலமாக பார்த்துட்டு அப்பா என்னை தரிசனம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா அதே எனக்கு போதுங்க. மஸ்தான் பாபா கிசலாம். அவரை பற்றி சொல்லணுமன்னா நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. சின்ன விஷயந்தான். இந்த பச்சடி பண்ணும்போது உங்கள்கிட்ட இது வந்து ஷேர் பண்ணலாம் தான் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்தேங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. உத்தியோகபரமாக, கல்யாண பரமாக, வியாபாரபரமாக, ஆரோக்கியபரமாக எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், நல்லா சாப்பிட்லையா, எங்கே போனாலும் குணமாகலையா, அங்கே போனால் குணமாகுங்க, அங்கே போனால் மருந்து இருக்குங்க. நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, இந்த பஞ்சபூதங்களுக்கு இல்லாத வேறுபாடு வந்து நமக்கு எதுக்குங்க? அந்த மாதிரி அப்பா வந்து தெய்வங்க. அந்த அல்லான்னு பார்க்க முடியல இல்லையா? நம்ம பிரச்சனை வந்து டைரெக்டாக அல்லாஹ்க்கு சொன்னால், நம்ம பிறந்தது அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சின்ன ஏதோ தப்பு அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ டீச்சர்கிட்டேயோ சார்கிட்டேயோ ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம மனுஷனுங்க பிறந்தப்பத்துலேருந்து ஏதாவது தப்பு பண்ணுறோம் இல்லையா? அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து துவா பண்ணால் அவர் பார்க்காரோ பார்க்க மாட்டாரோ அது எனக்கு தெரியாதுங்க. ஆனால் மஸ்தான் பாபா மட்டும் கண்டிப்பாக பார்ப்பாரு. அவர் கூட பார்ப்பாரு. ஏன்னா நல்லா துவா பண்ணணும், நல்லா அது தெரிஞ்சு இருக்கணும். நம்ம அப்பா கிட்ட போய் நம்ம வந்து எதுவுமே இல்லை தெரியாத அவங்களுக்கு கூட போய், அப்பா நமஸ்காரம்ப்பா, இந்த மாதிரி எங்களுக்கு பண்ணுங்கப்பா, இதுப்பா இந்த பிரச்சனை எனக்கு வருது, இந்த பிரச்சனை போகணும்ப்பா, திரும்பி வந்து உனக்கு தரிசனம், நான் வந்து உங்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு போவேன்ப்பா, உங்களோட பிரச்சனை சொல்லுங்கள், அவ்வளோதான், நல்லா ஆகிடும். ஏன்னா தெரியாத அவங்களுக்கு அப்பா பற்றி தெரியணும் அன்னோடு தான் என்னோடய ஆசைங்க. அதுதான் அவங்க முன்னாடி வந்தாங்க, சரிங்களா? இப்போ நம்ம பச்சடி வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுக்கோங்க, கழுவிட்டு சும்மா அப்படி வச்சுன்னு இருக்கிற கழுவிட்டு. கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மிக்ஸி போடும்போது கொஞ்சம் இன்னும் போட்டுக்கலாம்.
ஒரு 80%ங்க. இந்த வெங்காயம் வந்து ஃபுல்லாக வந்து குக் ஆக தேவைன்னா கொஞ்சம் 80% குக் ஆனால் போதும். சரிங்களா? இந்த புளி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் போட்டோம்னா புளி கூட ரொம்ப குக் ஆகும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். அப்பா பற்றி கொஞ்சம் பேசினா வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து அவருக்குள்ளே நான் போயிடுவேங்க. அவர் நினப்பில் நான் போயிடுவேன். ஏன்னா உயிர் கொடுத்த தெய்வம் இல்லையா? அவர் பெரிய மகானுங்க. அல்லா அம்சா அம்சதா, அல்லா அம்சதாங்க. அல்லா அம்சாரு, பெரிய மகானுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வந்து இனிமேல் வந்து வீடியோ பண்ணும்போது ஒரு ஒரு வீடியோவில் வந்து எங்கள் அப்பா சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் சொல்லிகிட்டே வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா அற்புதங்கள் இருக்குது. நிறையா தெரியாதவங்களுக்கு நிறையா இருக்குதுங்க. அவரை பற்றி தெரியுது. ஒரு பிரச்சனை இல்லைங்க. சும்மா சாப்பிட்டு ஜீரணம் ஆகலைன்னா கூட வந்து, அப்பா நான் சாப்பிட்டு வந்து ரொம்ப இந்த பேன் ஃபேட் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அது கூடங்க, அது அந்த ப்ராப்ளம் இருந்தால் கூட வந்து தரிசனம் பண்ணிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கெங்கே வர்றாங்க. சீராலு, ஃபாரின்லேருந்து கூட வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்கங்க. ஏஆர் ரஹ்மான் வருவாங்க வருஷம் வருஷம். அவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அப்பான்னு வந்து அவர் சேண்டலுக்கு தான் வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாங்க. அப்புறம் சீராலேருந்து வருவாங்க, பெங்களூரு, கர்நாடகா, விஜயவாடா எல்லாம் வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து சால்வா அல்லா கிட்ட இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி அப்பா கிட்ட எல்லா ப்ராப்ளமுக்கு வந்து சொல்யூஷன் இருக்குங்க. சரிங்களா? இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும். இது வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து உளுந்து ஆற வச்சுன்னு இருக்கிற ஃபேன் கீழே அந்த உளுந்து எடுத்துட்டு இது ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி போடும்போது நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் அவரை பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன் ஃப்ரெண்ட்ஸ் இனிமேல் வீடியோக்குள்ளே. சரிங்களா? அப்பா சேனல் எங்கள் அப்பா சொன்னது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிறது வேறு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாய் மூலமோ மெசேஜ் மூலமோ ஷேர் பண்ணுங்க. அந்த மஸ்தான் பாபா ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். சரிங்களா? மஸ்தான் பாபாக்கு சலாம். பார்த்தீங்களா, நம்ம போட்ட புளியெல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும்போது இது மேலே இப்படி போட்டுடுங்க. சரிங்களா? இது வந்து நம்ம ஃபேன் கீழே ஆற வைக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூடான ரைஸ் வந்து பார்த்தீங்களா, பக்கத்தில் ரைஸ் வந்து குக் ஆயிடுச்சு மஸ்தான் பாபா வீட்டில். இது வந்து ஆஃப் பண்ணலாம். இது சின்ன சலாம் பாட்டு பாடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா பற்றி கொஞ்சம் நம்ம வந்து தெரிஞ்சிட்டுக்கணும் இல்லையா? இப்போ வந்து சலாம் பாட்டு பாடலாங்க. அப்பா வந்து ஜீவசமாதிங்க. அப்படியே உயிரோடா சரீரமோடா உள்ளே போயிட்டாருங்க. உள்ளே போயிட்டு அப்படியே இருக்கிறாரு. ஜீவ சமாதிங்க. சமாதி ப்ளீஸ் தயவு செய்து சமாதின்னு சொல்லாதுங்க. மனுஷாலும் சத்தானா சமாதி ஆகிடும். அப்பா வந்து அல்லாஹ் அம்ச அம்சதா மகான், பெரிய மகானுங்க. அப்பா வந்து நம்ம கேட்டதெல்லாம் சொல்கிறாரு, நம்ம கிட்டே இருக்கிறாரு, நம்ம ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுறாரு. ஸோ அவரை பற்றி நம்ம கொஞ்சம் எங்கள் அப்பா சொன்னது நான் வந்து அனுபவிச்சது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். சலாம் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணலாங்க. மஸ்தான் பாபா கி சலாம், மஸ்தான் பாபா கி சலாம். அஸ்ஸலாமுன் அலைக்கும் ஆலே நபி, அஸ்ஸலாமுன் அலைக்கும் நூரே நபி, அஸ்ஸலாமுன் அலே பஞ்சதனி கே வலி, அஸ்ஸலாமுன் அலைக்கும் மஸ்தான் வலி, அஸ்ஸலாமுன் அலைக்கும் மஸ்தான் வலி. கரிமுல்லா மஸ்தான் பாபா கி சலாம், கரிமுல்லா மஸ்தான் பாபா கி சலாம், மஸ்தான் பாபா கி சலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சால்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா பச்சடி ஆன பிறகு டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு அதிகமானா சாப்பிட முடியாது. இது வந்து ஒரே ஒரு பல்ஸ் தாங்க. அப்படி அன்னிட்டு அப்படி அன்னிட்டு ரெண்டு வாட்டி ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, சாரி, வெங்காயம், தக்காளி, புளி. மஸ்தான் பாபா பற்றி பேசினா பொம்மையிலே இருக்குங்க. பூண்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் இருந்தால் சீரகம் போட்டுக்கோங்க. நான் வந்து சீரகத்தூள் போடுறேன். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சீரகம் வந்து இந்த மாதிரி போட்டுன்னு இருக்கிறேன். கொஞ்சோண்டு சீரகத்தூள். நீங்கள் பச்சை சீரகமே போட்டுனா நான் சூப்பராக இருக்கும் இன்னும். இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பல்ஸ், ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அப்படி திரும்பிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கச்சா பச்சை இருந்தால் தான் நல்லா இருக்கும் அந்த பச்சடி. ரைஸில், தோசையில், இட்லியில் கூட நல்லா இருக்குங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா இப்படி வந்துடுச்சு. நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டோம் இல்லையா, அதனால தான் இந்த கலர் வந்துச்சு. பச்சை மிளகா போட்டால் ஒயிட்டில் வரும். இந்த காஞ்ச மிளகா ரொம்ப டேஸ்ட்டு இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. இதை பவுலில் மாற்றிட்டு நம்ம வந்து இதுக்கு தாளிக்கலாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பவுலில் மாற்றிட்டு இது வந்து இவ்வளோ கட்டியாக சாப்பிட்றவங்க அப்படியே தாளிச்சிட்டு இப்போ சாப்பிட்லாம். இல்லைன்னா அதான் நாங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு அதில் ஊற்றிட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு தாளிக்கலாங்க. இந்த தண்ணி சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா கலந்துட்டு காட்டுறேங்க. நல்லா கலவை வச்சுட்டு காட்டுறேங்க. இல்லைங்க, அந்த தண்ணியெல்லாம் கலவை வச்சுட்டு இப்படி கரெக்டாக சரியாக போச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசையில் நல்லா இருக்கா. இதுக்கு வந்து தாளிக்கலாம். இந்த நம்ம வந்து இந்த கடாயை யூஸ் பண்ணலாங்க. ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டேங்க நான். நீங்கள் உளுந்து வேணுமென்னா கூட போட்டுக்கோங்க. ஏன்னா அது உளுந்து பச்சடி இல்லையா, அதனால தான் நான் உளுந்து போடல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதாங்க கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு வச்சுன்னு இருக்கிறேன். ஆஃப் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் சீரகம் கூட போட்டுக்கலாங்க. நான் சீரகத்தூள் போட்டுட்டேன் அதில். ஸோ நீங்கள் சீரகம் போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து பச்சைனால நான் வந்து உளுந்து போடல, கடலப்பருப்பு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து பச்சை வெங்காயம், ஒரு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிடும்போது வாய்க்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா?
நல்லா ஒரு களை வச்சுட்டு சூடான ரைஸில் நம்ம சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரைஸில் போட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். KMB kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.